ஹாய் காய்ஸ், எல்லாருமே காலையில் எழுந்ததும் நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலில் இன்றைக்கி என்ன புதுவிதமான வேலைவாய்ப்பு வந்திருக்குன்னு பார்க்கறதுக்கு வந்த எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நன்றி. இப்போ நாம் இந்த வீடியோவில் நிரந்தரமான ஆசிரியர் வேலைவாய்ப்பு தான் பார்க்க போகிறோம். ப்ரைவேட் ஜாப்பாக இருந்தாலும் சரி, அரசு ஜாப்பாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நிரந்தர ஜாப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அது நீங்கள் ஒர்க் பண்ணுறதை பொறுத்து. இப்போ ப்ரைவேட்டுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா அது நிரந்தர ஜாப்பு தான். உங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே எந்த ஒரு ரிமார்க்கும் இல்லாமல் நீங்கள் ஒர்க் பண்ணீங்களா, உங்களுடைய லைஃப் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஸ்கூலில் ஒரே ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், நல்ல சேலரியும் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கரெக்டாக இருக்கணும். அது ப்ரைவேட்டாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, நம்ம நடந்துக்கிறத பொறுத்து தான் நம்மள வேலைக்கு வச்சுக்குவாங்க. அடுத்து இப்போ நான் சொல்லக்கூடிய ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நீங்கள் தமிழா, இங்கிலீஷா, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி எந்த படிச்சிருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே வேலை இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அனைத்து பாடத்திற்கும் அதிக அளவில் ஆசிரியர் எடுக்கிறாங்க. விண்ணப்பித்தாவே உங்களுக்கு வேலை உறுதின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட வாய்ப்பு வந்து பற்றிலாம் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ வாங்க நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நீங்கள் காலையில் எழுந்த உடனே நமக்கு நம்மளுடைய சேனலை வந்து பார்த்தீங்கன்னா புது விதமான வேலை வாய்ப்பு தகவலாம் பெற முடியும். இப்போ வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் போஸ்ட் வேகன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணுறாங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் சப்ஜெக்ட்னு சொல்லிட்டாங்க. இந்த ஆல் சப்ஜெக்ட் யார் விண்ணப்பிக்கலாம்னா டிஜிடி, அதே மாதிரி பிஜிடி. இது வந்து பார்த்தீங்கன்னா பிஆர்டிங்கிறது தப்பாக இருக்குது, பிஜிடி தான் ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடி தான் வரும். பிஜிடிங்கிறது முதுகலை ஆசிரியர், அதே மாதிரி டிஜிடிங்கிறது இளங்கலை ஆசிரியராக வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இளங்கலை முதுகலை படிச்சிருந்தா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எது படிச்சிருந்தாலும் ஓகே, என்ன சப்ஜெக்ட் படிச்சிருந்தாலும் ஓகே, எல்லா சப்ஜெக்ட்டுமே இருக்குது. அதுக்கான கண்டிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். ஏன்னா நீங்கள் சொல்லிக் கொடுக்குறீங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் எல்லாமே ப்ரிப்பேர் ஆகிறது நீங்கள் கம்ப்யூட்டர் ஒர்க்கை ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து ஸ்பீக்கிங் இங்கிலீஷு, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் தான் கிளாஸ் எடுக்க போகிறீங்க, அதனால் நீங்கள் இங்கிலீஷை நல்லா பேச தெரியும்னு சொல்லி கொடுத்துருங்க. ஹையர் கிளாஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் கம்பல்சரின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. லோவர் கிளாஸுக்கு நீங்கள் பிஎட் இல்லைனாலும் ஓகே எடுத்துக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் ஹையர் கிளாஸுக்கு பிஎட் கம்பல்சரின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டீச்சிங்க்கு. அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வேறு போஸ்டிங்க்கு பார்க்கலாம். கோஆர்டினேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இது குட் அகடாமிக் பேக்ரவுண்டு. உங்களுடைய பேக்ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுறாங்க. பேக்ரவுண்டுங்கிறது ஒன்றும் கிடையாதுங்க, உங்களுடைய மார்க்கு, இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி ஒர்க் பண்ணீங்க, உங்கள் மேலே ஏதாவது ரிமார்க் இருக்கா என்னங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுவாங்க. உங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இது இல்லைன்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்குவாங்க. நீங்கள் எங்கே கோஆர்டினேட் பண்ண பிரைமரி அண்ட் சீனியர் செகண்டரி லெவலில் தான் நீங்கள் கோஆர்டினேட் பண்ண போகிறீங்க. ஸோ அதுக்கான குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஃபவுண்டேஷன் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஃபவுண்டேஷன் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுக்கு physics, chemistry and mathematics teachers வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஸோ அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சிருக்கேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீட் அண்ட் ஜேஇயில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா நீட்டுக்கு ரொம்ப முக்கியம். அந்த நீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் இருக்கிறதுக்கு அதுதான் ஃபவுண்டேஷன் கிளாஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கான டீச்சர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து போயிட்டீங்கன்னா நல்ல சேலரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மண்டேசரி டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குட் கம்யூனிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலர், அதாவது ஆற்றுப்படுத்தினர் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. இதுக்கு பிஎஸ்சி அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பிசிக்காலஜி வித் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவுன்சிலிங் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இது கொடுப்பாங்க. டெய்லியும் ஒரு கிளாஸ், அந்த கிளாஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களை கூப்பிட்டு அவங்களுடைய மனநிலை எந்த மாதிரி இருக்குது, படிக்கிறதுக்கான மனநிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை கொண்டு வரணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்ட் டீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அதுக்கு என்ன படிச்சிருக்குன்னா பிஎஃப்ஏ இல்லைன்னா எம்எஃப்ஏ வித் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்தால் ஓகே. அடுத்து பிடி டீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அடுத்து அதுக்கு நீங்கள் பிபிஇடி அப்படின்னா எம்பிஇடி வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும். இங்கிலீஷ் பேசக்கூடிய இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் தெரிஞ்ச ஸ்கில்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுன்னா ப்ரிப்பேர் பண்ணுறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்க, seven zero nine four double three one three five three. இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டவுட்னா கால் பண்ணி கேட்டுக்கலாம். உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மு, அதாவது ரெசியூம் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ண சொல்கிறாங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா H R D at Kamala Niketan dot com இந்த மெயில் ஐடிக்கு உங்களுடைய ரெசியூம் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க பார்த்துட்டு அவங்களுக்கு ஏற்ற குவாலிஃபிகேஷனாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்றதா சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான லாஸ்ட் டேட் எதுவுமே மென்ஷன் பண்ண கிடையாது. நீங்கள் இமெயில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சென்ட் பண்ணால் உங்களுடைய ரெசியூம் போட்டு சென்ட் பண்ணாவே போதும். அந்த ரெசியூமில் எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். ஸ்கூலோட அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா Kamala Niketan school, number six, Mary's Avenue, collector office road, Tiruchirappalli மாவட்டம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமலா நிகேதன் ஸ்கூல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே எடுக்கிறாங்க. ஸோ இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா கமாண்டில் நீ சொல்கிறது உண்மையா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்காதீங்க. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். உங்களுக்கு ஆசிரியராக வேலை செய்யறதுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணால் நம்மளுடைய சேனலை அடிக்கடி எங்கேயாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் ப்ரைவேட்டாக இருக்கட்டும் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் வந்துச்சுன்னா நம்மளோட சேனலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக போடுவோம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஸ்கூல்னாலும் ஒரு ஸ்கூலில் நீங்கள் கண்டிப்பாக வேலை வாங்கிடலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒரே ஒரு லைக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.